பரஞ்சோதி யாருடைய படைத்தளபதி அப்படின்னு கேட்கிறோம். முதலாம் மகேந்திரனா, முதலாம் நரசிம்மனா, இரண்டாம் நரசிம்மனா அப்படின்னு சொல்லி ஆப்ஷனு. பரஞ்சோதி யாருடைய படைத்தளபதி? முதலாம் நரசிம்மன். இவனதான் மாமல்லன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாமல்லனுடைய படைத்தளபதின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூ அப்படின்னு வந்தா மா அப்படின்னு சொல்லணும், மா மல்லன்னு சொல்லி சொல்லணும். இதுவே வந்து ஈன்னு வந்துச்சுன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ராஜ சிம்மன்னு சொல்லணும். சரியா? இதை தெரிஞ்சுக்கோங்க. இவர் வந்து முதலாம் நரசிம்மவர்மன் மாமல்லன் அவனுடைய படைத்தளபதி தான் பரஞ்சோதி. குணபாரன் என்று அழைக்கப்படும் மன்னன் யார்? குணபாரன் என்று அழைக்கப்படும் மன்னன் யார் அப்படின்னு கேக்குறாங்க. யார் அவரு? முதலாம்னு ஆரம்பிக்குது, அதுல யாருங்க? மகேந்திரன். சரிங்களா? இந்த மகேந்திரன் தான் விசித்திர சித்தன், சித்திரகார புலி அப்படின்னு அழைக்கப்படுவாரு. அந்த முதலாம் மகேந்திரவர்மன் தான் குணபாரன் என்றும் அழைக்கப்படுகிறார். சங்கீரண ஜதி என்று அழைக்கப்படும் மன்னன் யார் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. இவர் யாரு அப்படின்னாக்க முதலாம், சொல்லுங்க பாப்போம், முதலாம் மகேந்திரன். சரிங்களா? முதலாம் மகேந்திரன் தான் இந்த இடத்துல வந்து சங்கீரண ஜதி என்று அழைக்கப்படுறார். வாதாபி கொண்டான் மாமல்லன் என்று அழைக்கப்படும் மன்னன் யார்? வாதாபி கொண்டான் மாமல்லன் என்று அழைக்கப்படும் மன்னன் யார்? முதலாம் யாருன்னு சொல்லுங்க பாப்போம். முதலாம் நரசிம்மவர்மன். சரிங்களா? நரசிம்மவர்மன் சொல்லி சொல்லணும். இவர் தான் நரசிம்மவர்மன் தான் இப்படி அழைக்கப்படுறார். சிறு தொண்டர் என்று அழைக்கப்படுபவர் யார்? அதாவது இவரை வந்து படை தளபதியாகவும் இருந்தாரு. அவர் தான் படை தளபதி பரஞ்சோதின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த பரஞ்சோதி மிக முக்கியமானவர். யார் காலத்துல அப்படின்னு கேட்டாக்க முதலாம் நரசிம்மவர்மன் படிக்கிறோம் இல்லையா, நரசிம்மன் இவருடைய ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா படைத்தளபதியாக இருந்தவர் தான் இந்த பரஞ்சோதின்னு சொல்றோம். இந்த பரஞ்சோதி வாதாபி படையெடுப்பு இருக்குல்ல, அந்த வாதாபி படையெடுப்புக்கு வந்து தலைமை தாங்கியவர் வந்து யாருன்னு கேட்டா இந்த பரஞ்சோதிங்கிற படைத்தளபதி தான் தலைமை தாங்கினாரு. இவர் தான் வந்து இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒருவரான சிறு தொண்டர்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த சிறு தொண்டர் இந்த பரஞ்சோதி தான் சொல்லி சொல்லப்படுது. முதலாம் நரசிம்மவர்மன் அவருடைய ஆட்சி காலம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. இரண்டாம் நரசிம்மவர்மன் ஆட்சி காலம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. முதலாம் நரசிம்மனுடைய ஆட்சி காலம் என்னன்னு பாத்தீங்கன்னா அறுநூத்தி முப்பது. இதெல்லாம் கிபி தான். அறுநூத்தி முப்பதுல இருந்து அறுநூத்தி அறுபத்தி எட்டு, அதாவது ஒரு முப்பத்தி எட்டு வருடங்கள் வந்து இந்த இடத்துல பிளஸ் பண்ணிக்கணும். சரி, அடுத்தது இரண்டாம் நரசிம்மவர்மனுடைய ஆட்சி காலம்னு கேட்டா அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்துல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு எழுநூத்தி இருபத்தி இரண்டுன்னு முடியுது பாருங்க, இரண்டு இரண்டுன்னு முடியுது. இந்த இரண்டாம் நரசிம்மவர்மனுடைய ஆட்சி காலம் இவ்வளவுதான். இதுல வந்து முதலாம் நரசிம்மவர்மன் எடுத்துக்கிட்டீங்கன்னா மா மல்லன் என்று அழைக்கப்படுறது மு மா. இதே வந்து இரண்டாம் நரசிம்மவர்மன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ராஜ சிம்மன் என்று அழைக்கப்படுறாரு. சரிங்களா? இந்த இடத்துல ஈரா ஈரா இவ்வளவுதான். மாமல்லபுரம் எந்த ஆண்டு யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னங்கள் அட்டவணையில் சேர்க்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. காஞ்சி கடிகையில் ஆசிரியராக இருந்த வாத்ஸ்யாயர் எழுதிய நூல் எது அப்படின்னு கேக்குறாங்க. சிம்பிள் தான் இது. நியாய பாஷ்யா. சரிங்களா? நியாய பாஷ்யா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? யா யா, இங்க பாருங்க, வாட்ச் யா யா. சரிங்களா? அதை நியாய பாஷ்யா என்பது வாட்ச் யாயர்து. தண்டின் எழுதிய நூல் கேக்குறாங்க. தசகுமார சரிதம். சரிங்களா? தச குமார சரிதம்னு சொல்லணும். சரிதம் அதுதான் வந்து யாருது அப்படின்னு கேட்டா தண்டின்து. இந்த தசகுமார சரிதம் எழுதிய தண்டின் யாருடைய அவையில் இருந்தார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாக்க, இவர் வந்து மா மல்லன் அவருடைய அவையில் தான் இந்த தண்டின் இருந்தார்னு சொல்லலாம். அதாவது மாமல்லன்னா என்ன? முதலாம் நரசிம்ம வர்மன்னு பேர். முதலாம் நரசிம்மவர்மன். சரிங்களா? நரசிம்மவர்மன் இவருடைய இடத்துலதான் இவர் வந்து தண்டின் இருந்திருக்கிறாரு. கிருதார்ஜுன்யம் நூலின் ஆசிரியர் யார்? இவர் வந்து ஒரு சமஸ்கிருத புலவர் தான் அவரு. அதே சமஸ்கிருத புலவர் தான் சிம்ம விஷ்ணு காலத்தில் வாழ்ந்த சமஸ்கிருத புலவர் யாருன்னு கேட்டிருக்கோம். கிருதார்ஜுன்யம் நூலின் ஆசிரியர் யாரோ அவர்தான். அதாவது பாரவி. புகழ்பெற்ற இசைக்கலைஞர் ருத்ராச்சாரியார் எந்த பல்லவ மன்னனின் ஆட்சி காலத்தில் வாழ்ந்தார்னு சொல்றோம். இவர் வந்து ஒரு இசைக்கலைஞர்னு சொல்லியாச்சு. ருத்ராச்சாரியார் எந்த பல்லவ மன்னன் அப்படின்னு கேட்கும்போது ஒரு பல்லவ மன்னன் வந்து சங்கீரண ஜதின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அழைக்கப்படுறார் தெரியுமா? அந்த சங்கீரண ஜதி என்று அழைக்கக்கூடிய பல்லவ மன்னன் யார்? அதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. முதலாம் மகேந்திரவர்மன். சரிங்களா? முதலாம் மகேந்திரவர்மன் ஆட்சி காலத்தில் தான் இவரும் வாழ்ந்திருக்கிறார். சரியா? முதலாம் மகேந்திரவர்மன் ஆட்சி காலத்துலதான் ருத்ராச்சாரியார்ங்கிற இசைக்கலைஞர் வாழ்ந்திருக்கிறார். முதலாம் மகேந்திரவர்மனின் ஆட்சி காலம் அறுநூறுல இருந்து அறுநூத்தி முப்பது கிபில தான் நம்ம சொல்லணும். இந்த முதலாம் மகேந்திரவர்மன் சமணம் சமயத்திலிருந்து சைவம் மாற காரணமானவர் யாருன்னு ஒரு கேள்வி. அவர் யாருன்னு கேட்டா அப்பர் அல்லது அவருக்கு திரு நாவுக்கரசர்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? திருநாவுக்கரசர்னு சொல்லி சொல்லுவாங்க.